வியூவர்ஸ், ஹலோ வியூவர்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது ஆலு சப்பாத்தி. அதுக்கு கோதுமை மாவை கொஞ்சம் எடுத்து நல்லா கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் நெய் விட்டு நல்லா மாவை பிசைஞ்சு இந்த மாதிரி ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறமா உருளைக்கிழங்க நல்லா குக்கரில் 2 விசில் வச்சு இது மாதிரி உரித்து தனியாக எடுத்துக்கோங்க. இந்த உரித்த உருளைக்கிழங்க நல்லா ஸ்மாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதில் போட வேண்டிய இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போடலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்குக்கு தேவையான மசாலாலாம் ஆட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக உப்பு, அடுத்தது நம்மளுக்கு உரப்புக்கு தகுந்த அளவுக்கு கொஞ்சமாக காரம், அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த இது ஆர்கானிக் இருக்கு இல்லையா, பிஸா சீசன்ஸ், அதை கொஞ்சோண்டு ஹெர்ப்ஸை போட்டுட்டு அதுக்கப்புறமா நார்மல் ஹெர்ப்ஸு, இதில் வந்து துளசி அந்த மாதிரி நிறைய ஐட்டங்கள் கலந்துருக்கும். குழந்தைங்களுக்கு ஓமம் இது மாதிரி இருக்கிறனால வயிறு தொந்தரவு இல்லாமல் இருக்கும். அதை கொஞ்சம் இதில் போட்டுட்டு நல்லா நம்ம இதை வந்து பிசைஞ்சுக்கணும். காரம் வேணுங்கிற அளவுக்கு போட்டுக்கலாம், இல்லை மிளகு பொடி கூட வேணும்னா தூவிக்கலாம். குழந்தைங்களுக்கு அதிகமாக வந்து காரம் அதிகமாக தேவைப்படாது நம்மளுக்கு. அதே சேம் சைடு நம்ம வந்து தோசைக்கல்லை வந்து ஹீட் பண்ணிவிட்டு இதை வந்து ஸ்டஃப் பண்ணணும். சப்பாத்தி மாதிரி பெருசாக இட்டுட்டு அதுக்குள்ளே இந்த உருளைக்கிழங்கு மசாலாவை வச்சு நம்ம ஸ்டஃபிங் பண்ணி அதை இட்டு நம்ம தோசைக்கல்லில் போடணும். போட்டு நம்ம பார்க்கலாம். பசங்களுக்கு வாய்வு ரொம்ப தாக்காமல் இருக்கிறதுக்கு உருளைக்கிழங்குக்கு நம்ம கொஞ்சமாக பெருங்காய பொடியும் இதில் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு அதையும் நல்லா சேர்த்து நம்ம பிசைஞ்சுக்கிறோம். பிசைஞ்சதுக்கப்புறமா அதுலேருந்து எடுத்து ஒரு உருண்டையை நம்ம லைட்டாக சப்பாத்தியில் மாதிரி சின்னதாக கனமாக இட்டு வச்சுருக்கோம். அந்த இட்டத்தில் இப்படி நடுவில் அதை வச்சிடணும். வச்சுட்டு அதை வந்து சமோசா மாதிரி நம்ம மூடணும். இது பாருங்கள், இதுமாரி ஸ்டஃப் பண்ணி நம்ம நல்லா இதுமாரி மூடிட்டு இதை என்ன செய்யணும்னா திருப்பி மறுபடியும் அப்படியே கீழ்ப்பக்கமாக இப்படி வச்சு அமுக்கிட்டு கொஞ்சம் மாவு தொட்டு இதை நம்ம வந்து நல்லா பெருசாக ஓரளவுக்கு இட்டுக்கணும். நம்ம தேய்ச்சிட்டு இந்த மாதிரி கல்லில் போட்டுட்டு சொட்டு நெய் விடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம சாதாரணமாக ஆயில் கூட போட்டு நம்ம அதை அப்படியே திருப்பி விடணும்.
இதே மாதிரி திருப்பி திருப்பி ரெண்டு சைடும் நல்லா வெந்ததுக்கப்புறமா மேலே கொஞ்சோண்டு மக்கன் தடவி குழந்தைங்களுக்கு சர்வ் பண்ணிடலாம். இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆலு பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. அதில் குழந்தைங்களுக்கு தொட்டுக்கிறதுக்கு கொஞ்சம் மக்கன், கொஞ்சம் சாஸு. நம்மள்ட்ட வந்து சீஸ் இருந்ததுன்னா நம்ம இது மேலே லைட்டாக சீஸையும் துருவி போடலாம். ஹலோ, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது ஈஸியாக பண்ணியாச்சு. இப்போ குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம்.